தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எரேமியா அதிகாரம் 1, இறை வசனம் 7. ஆண்டவர் என்னிடம் கூறியது, சிறுபிள்ளை நான் என்று சொல்லாதே. யாரிடமெல்லாம் உன்னை அனுப்புகிறேனோ அவர்களிடம் செல். எவற்றையெல்லாம் கட்டளையிடுகின்றேனோ அவற்றை சொல். கிருபையும் மகிமையும் நிறைந்த நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எசப்பா, இந்த இரவு வேளைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த இரவு வேளையில உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய கிருபை எங்களுக்கு தந்ததற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஜெபிக்க தூண்டும் ஆவியை கொண்டு எங்களை ஒன்றாய் கூட்டியதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இன்றைய வார்த்தையின்படியாய் யாரிடமெல்லாம் உன்னை அனுப்புகிறேனோ அவர்களிடம் சென்று எவற்றையெல்லாம் கட்டளையிடுகின்றேனோ அவற்றை சொல் என்று பணித்தீரே ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை புரிந்து கொண்டு அதன்படி நடந்து மற்றவர்களுக்கும் அதை எடுத்து சொல்ல உம்முடைய கிருபையை தாங்க ஆண்டவரே, உம்முடைய வல்லமையை தாங்க ஏசப்பா. ஆண்டவரே, இதோ மார்க் 16:15 படியாய் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொன்னீரே ஏசப்பா. உம்முடைய வார்த்தைகளை எடுத்து செல்லவும் சொல்றதுக்கும் ஏசப்பா எங்களை பாத்திரமாய் தேர்ந்தெடுத்ததற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, என் சொற்களை உன் வாயில் வைத்துள்ளேன், பிடுங்கவும் தகர்க்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் உன்னை நியமித்துள்ளேன் என்று சொன்னீரே. உம்முடைய வார்த்தைகளை எடுத்து சொல்ல வெட்கப்படாது தயக்கமின்றி ஆண்டவரே உம்முடைய சித்தம் போல சொல்றதுக்கு ஏசப்பா எங்களுக்கு உதவியாய் இருங்க, எங்களோடு இருங்க தகப்பனே. இது எங்களால எப்படி இயலும் என்ற கேள்வியின் மத்தியில ஏசப்பா எங்களுக்கு முன் மாதிரியாய் ஆண்டவரே சிறு வயதிலேயே சாமுவேல நீதி தலைவராய் உயர்த்தி ஆண்டவரே, சிறு வயதிலே தாவீத ஆண்டவரே அரசராய் உயர்த்தினீரே ஏசப்பா. ஆண்டவரே, அதுபோல தகப்பனே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாளந்துகளை ஆண்டவரே நாங்க அதை வைத்து உம்மை உயர்த்துறதுக்கு உம்மை புகழ்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்மை பற்றி அறிவிக்கிறதுக்கு எங்களுக்கு வல்லமை தாங்க ஆண்டவரே. எங்களுடைய தாளந்துகளை நல்லபடியா பயன்படுத்துறதுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் தாளந்துகளை கொண்டு உம்மை புகழ்றதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே, இறைவார்த்தையை அறிவி, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு, கண்டித்து பேசு, கடிந்து கொள், அறிவுரை கூறு, மிகுந்த பொறுமையோடு கற்றுக்கொடு என்று வேதத்துல நீங்க சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. ஆண்டவரே, இறைவார்த்தையே ஆண்டவரே நாங்க அறிவிக்கிறதுக்கு ஏசப்பா எந்த ஆண்டவரே கூச்சமும் இல்லாம ஆண்டவரே உம்மை எடுத்து சொல்றதுக்கு ஆண்டவரே பொறுமையோட ஆண்டவரே நாங்க எடுத்து சொல்றதுக்கு எங்க கூட இருங்க ஆண்டவரே. உம்முடைய வல்லமை தாங்க ஏசப்பா. எவ்வளவு துன்பம் வந்தாலும் அறிவு தெளிவோட ஆண்டவரே அதை மக்களுக்கு புரியும்படியே அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு எங்களோடு இருங்க. உம்முடைய வல்லமையை தாங்க தகப்பனே. ஆண்டவரே, உம்மை பற்றி சொல்லும் போது, உம்முடைய நியமங்களை பற்றி கற்றுக் கொடுக்கும் போது தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளை பற்றி சொல்லும் போது கூட்டியோ குறைக்கவோ இல்லாது உள்ளதை உள்ளதாய் சொல்ல கவனமா இருக்க, கருத்தா இருக்க எங்களுக்கு கற்று தாருங்க தகப்பனே. ஏசப்பா, எங்களோடு எப்பவுமே இருங்க ஏசப்பா. உம்முடைய சித்தம் போல நாங்க எடுத்து சொல்லணும் தகப்பனே. எங்களை கைவிடாது வழி நடத்தி கொண்டு போங்க ஏசப்பா. ஆண்டவரே, உம்மை பற்றி அறிவிப்பது ஏசப்பா எங்க எல்லோர் மேலும் விழுந்த கடமை என்று ஆண்டவரை நாங்கள் நினைத்து ஆண்டவரை நன்றியோடு மகிழ்ச்சியோடு உம்மை பற்றி அறிவிக்க எங்களை பயன்படுத்துங்க தகப்பனே. இது இந்த வேளையில ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்களோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கருத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நல்லபடியாக நீங்க பயன்படுத்துவதற்காய் வழி நடத்தி கொண்டு போவதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த இரவு வேளையை நீங்க ஆசீர்வதிச்சு கொடுத்ததற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இந்த இரவு வேளையை நீங்க ஆசீர்வதிச்சு கொடுங்க. நல்ல ஒரு உறக்கத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அதிகாலையிலிருந்து உம்மை தேட கண்ணுடைய பிள்ளையா எங்களை வைங்க ஏசப்பா. என்ற வார்த்தையின்படி நாங்க என்னாலும் உம்மை புகழணும், உம்மை பற்றி எடுத்து சொல்ல, மற்றவர்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு எங்களை பயன்படுத்துங்க தகப்பனே. எல்லாத்தையும் துதி கன மகிமையோடு கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெடுக்கிற ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.